தமிழ்நாட்டு மக்களின் நிலைமை இப்போ என்னன்னு தெரியும். எல்லாருமே நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். திராவிட கட்சிகள் மாற்றி மாற்றி ஆண்டாலுமே நமக்கு எந்த சட்டத்திட்டங்களும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்தது கிடையாது, தர்றதும் கிடையாது. எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லும் போது அவரை நம்பணும், நம்பித்தான் அவர் பின்னாடி போகணும் ஒழிய சில தடுதலைங்கள்லாம் பேசிகிட்டு இருக்குது. அப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவனுங்கெல்லாம், அப்போ ஏற்கனவே இந்த திராவிட கட்சிகளை வந்து நம்மளை கொள்ளையடித்து ரண ரணமாக நம்ம ரத்தத்தை உறிஞ்சி சாவடிச்சிட்டு இருக்கானுங்க. அப்போ நான் பரவாயில்ல அவங்க ஏழை செத்துக்கிறேன் அப்படின்ட்டீங்களா? ஏன்னா நீங்கள் சாவ நீங்கள் செத்துப்போங்க, உங்கள் அடுத்த தலைமுறை இருக்குடா, அடுத்த குழந்தைகள் இருக்குது, உங்கள் பையங்க இருக்காங்க, உங்களுடைய பேரம்பேத்திகள் அந்த மாதிரிலாம் இருக்காங்க, சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. அவங்களோட லைஃப் என்னென்னு யோசிச்சு பாருங்கள் தயவுசெய்து. ஆறு ஏரி குளம் எல்லாம் இருந்துச்சு, தண்ணி தட்டுப்பாடு இருந்தது கிடையாது. இப்போ கடந்த பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா பாட்டிலில் தண்ணி வந்து வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு பத்து வருஷம் கழிச்சுன்னா அந்த குழந்தைங்களாம் என்ன பண்ணும்? நம்மளை திட்டும், டேய் முட்டா பயல்களா, ஏண்டா பரதேசி பயல்களா, நீங்களா இந்த நல்ல அரசாங்கத்தை கொண்டு வந்து எங்களுக்கு நல்லது பண்ணிருக்கலாமாடா, எங்கள் நிலைமையில அந்த மாதிரி ஆயிடுச்சேடா, குடிக்க கூட தண்ணி இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம வந்து நம்மளை புழுதி வாரி நம்மளை திட்டுவாங்க. அப்போ நாமெல்லாம் உயிரோடு இருக்க மாட்டோம், நம்ம செத்து போயிடுவோம். அந்த வருங்கால சந்ததிகளை நினச்சி பார்த்துட்டு தயவு செய்து ஒரு நல்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு யாராவது இப்போ விஜய் போன்ற தலைவர்கள் வர்றாங்கன்னா அவங்கள தலைவராக ஏற்றுக்கிட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து நான் மக்களுக்காக நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வர்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி, யாருமே கிடையாது, ஒரு சிலர் தான். இப்போ விஜயகாந்த் சார் வந்தார், அவரை விட்டுட்டோம். ரஜினி சார் வரேன்னு சொன்னார், ஆனால் வரல அவர். ஆனால் அவரை ரொம்ப நம்புகிறோம். அது மாதிரி அடுத்து இன்னொருத்தர் வரும்போது அவரை வரவேற்று அவரை நம்பி அவர் பின்னால் நில்லுங்க தயவுசெய்து. இந்த கண்ட நாய்களை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மைண்டை வேறு எந்த பக்கம் திருப்பாதீங்க. இன்றைக்கி திமுக போச்சுன்னா அடுத்து ஏடிஎம்கே தான் வரும். நம்ம இந்த ரெண்டு பேரும் வேண்டாம், மூணாவது ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவங்கள நம்பித்தான் ஆகணும். அவங்க பின்னாடி போகிறது ரொம்ப நல்லது தான். ஒன்றுமே பண்ணாமல் ஒரு அரசுகள் ஐம்பது வருஷமாக என்ன எழுபது வருஷம்னு சொல்கிறாங்க, பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றுமே பண்ணதில்லை. அவங்களுக்கு என்ன லாபம் தருமோ அதை மட்டும் தான் பண்ணிட்டு போகிறாங்களா, மக்களை மனசில் வைக்கிறது இல்லை. மக்களுக்கு தேவை என்னவோ அதை வந்து பூர்த்தி செய்கிறதே கிடையாது. ஒரு பத்து கட்சி இருந்தாலுமே அதில் ரெண்டே ரெண்டு தான் ஆளுமை தகுதியோடு இருக்காங்க, புரியுதா? அதனால் இந்த ரெண்டு பேரையும் தூக்கி அடிச்சுட்டு மக்களோட மனசில் நிற்கிறவங்க யார், மக்கள் யார் பக்கம் வந்து போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு நம்ம வந்து வாக்கு செலுத்தி அவங்கள வெற்றி பெற செய்யணுமே ஒழிய, நீ வந்து இவங்களே பண்ணல இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை நம்ம உழைச்சா தான் சோறு அப்படிங்கிற சொல்கிறதோ வந்து உன்னோட சுயநலத்தை காட்டுது. உன்னோட சுயநலம் கிடையாது, அடுத்த சந்ததியை பாரு. அந்த குட்டி குட்டி பசங்கள்லாம் நம்மளை வந்து புழுதி வாரி திட்ட போகிறாங்க, புரியுதா? அதனால் அன்பு மக்களே, இதில் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு தலைவர் வராரு அப்படின்னா அவருக்கு ஆதரவு கரம் கொடுங்க என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.